அது ஒரு கார்பரேட் கம்பெனி. ஒரு கம்பெனி எப்படி நடக்குமோ அதை கட்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக. திமுக கட்சியில் இருக்கின்ற நிர்வாகி யார் வேண்டாலும் உழைத்தால் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்று எவராவது பேசுவதற்கு தைரியம் இருக்கின்றதா? இந்தியாவிலேயே ஜனநாயக முறைப்படி இயங்குகின்ற ஒரே கட்சி தான். இன்றைக்கு மிக்ஜாம் புயல்ல பெரிய மழை இல்ல, புயல் இல்ல, இதிலேயே மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடியாத அரசாங்கம் தான் இன்றைய விடியா திமுக அரசு. அது மட்டுமல்ல, அம்மா உணவகத்துல சமூக கூடத்துல நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு tamilnadu முழுவதும் எந்த அளவுக்கு பச்சை பொய் பேசுகின்ற அமைச்சர் இருக்கின்றார்கள், முதலமைச்சர் இருக்கின்றார்கள், மேயர் இருக்கின்றார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நம்முடைய முதலமைச்சர் பேசுவார், இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் சொல்லுவார். எதுல? ஊழல் செய்வதில் நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அதே போல கடன் வாங்குவதிலே நம்பர் ஒன் tamilnadu முதலமைச்சர். இன்னைக்கு உணவு தானிய உற்பத்தி இந்தியாவிலேயே அதிக அளவில் நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உற்பத்தி செய்து சாதனை படைத்து தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் கிறிஸ்கர்மா என்ற உயர்ந்த விருதையெல்லாம் பெற்றோம். விவசாயத்திலும் சாதனை படைச்சோம். அடுத்து சட்ட ஒழுங்கு சீர்கேட்டில் முதல் மாநிலம் tamilnadu தான். சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிலையும் முதல் மாநிலம் tamilnadu தான். மோசமான இந்தியாவிலேயே மோசமான முதலமைச்சர் பட்டியலிலேயும் முதன்மையா விளங்குது tamilnadu முதலமைச்சர் தான். இந்தியாவில ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சர் தான் இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு தான் நாலு முதலமைச்சரை பார்க்க முடியுது. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஒரு பொம்மை போல் செயல்படுகிறார். ஒரு திறமை இல்லாத, நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசாங்கத்தை இன்றைக்கு மக்கள் பார்க்கிறார்கள். இப்ப எது கேட்டாலும் நிதி இல்லை, நிதி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இங்க கார்பந்தை நடத்துறதுக்கு நிதி இருக்குது. கார்பந்தை அவசியமா? நாட்டில் எதுவுமே நடக்காதா? திரு karunanithi அவர்களுக்கு நினைவு மன்றம் கட்டினீங்க, சரி, உங்க தலைவர் முதலமைச்சர் வந்து கட்ட ரைட். இன்னைக்கு பேனா போய் கடல்ல வைக்க ஏன் அவருடைய நினைவிடத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கோடியில் வைங்க, எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் எழுதுற பேனாவை அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு கொடுங்க, மாணவர்களை பாராட்டுவாங்க. திமுக மாநில இளைஞர் மாநாட்டு நடத்தினாங்க. அதுல நடந்த கூத்து என்ன தெரியுமா? அந்த இளைஞர் மாநாட்டில் சீட்டாடுற காட்சி பார்த்தோம், மது அருந்துற காட்சி பார்த்தோம், குத்தாட்டம் போடுற காட்சி பார்த்தோம். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைஞ்சு போச்சு. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எது கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா தாராளமா கிடைக்குது. இன்னைக்கு முதலமைச்சர் இந்த வீட்டெல்லாம் திறக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஸ்பெயினுக்கு போயிட்டார். தொழில் முதலீட்டு ஈர்க்க ஸ்பெயின் போயிட்டார். அங்க போய் என்ன, பெருந்துறையில் இருக்கிற ஆளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாரு. அது இங்கேயே சென்னை கூப்பிட்டா புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு போறாங்க. ஏன் உங்களுக்கு நூ முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்களே உங்க கூட்டணி சேர்த்தி நீங்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டியதானே? இன்றைக்கு மாநிலத்துக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் இன்னைக்கு வருவாய் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். ஆனா முப்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் தான் பகிர்ந்து அளிச்சிருக்கிறீங்க. மீதி எங்களுக்கு வருவாய் வர வேண்டிய மத்திய அரசுல வர வேண்டிய அந்த வருவாயை கொடுங்கன்னு கேட்பதற்கு என்ன பயம்? தில்லு திராணி வேணுங்க எதுக்குமே. இந்த ஆட்சியில் அதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த திமுக வெற்றி பெறுவது நிச்சயம் வெற்றி பெற முடியாது. ஆனா இவருடைய கற்பனை வெற்றி பெற்று வந்தால் நல்லா இலாக்கா வாங்கி கொள்ளையடிக்கலாம் மத்தியில அப்படின்னு திட்டம் போட்டு தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி எப்பொழுது பார்த்தாலும் பேசிக் கொண்டிருக்கின்றார். இவர் பேச பேச ஒவ்வொரு கட்சியா விலகி போயிட்டு இருக்குது. எங்களை பார்த்து ஊழல் ஊழல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை அமைச்சர்ல சட்டமன்றத்தில் முன் இருக்கின்ற அமைச்சர் பாதி பேர் எங்கே இருப்பார்கள் என்று ஆறு மாதம் கழித்து பாருங்க.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.